வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
விவகாரத்துறை அமைச்சர் நாங்கள் சொல்கிறோம் என்றுதான் சொன்னோம், இல்லை என்று சொல்லவில்லையே என்றார். அவையினுடைய தலைவராக இப்போது புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறவரும் அவர்கள்தான் இல்லை என்று சொல்லவில்லை என்கிறார்களே. ஆமாம், அப்படித்தான் சொல்வார்கள். விரைவில் வருகிறோம் என்று பத்தொன்பதாம் தேதி வரை இவர்கள் இழுத்தடிப்பார்கள். அது அவருடைய வாடிக்கை. நேற்றைக்கு ஏழு மணி என்று சொன்னவர் வரவில்லை. இப்போதாவது ஒரு நேரம் குறிக்கட்டும் என்ற போது அப்படியெல்லாம் நேரத்தை வரையறுக்க முடியாது, நீங்கள் எங்கள் மீது நிர்பந்தம் செலுத்த முடியாது என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் சொன்னவுடன் ஒரு முக்கியமான பிரச்சனையை விவாதிக்க முடியாமல் நாடாளுமன்றத்திற்கு நாங்கள் வந்து என்ன பயன்? மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை என்பதோடு எரிகின்ற அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய இடம், விவாதிக்க வேண்டிய இடம், அரசு பதில் சொல்ல வேண்டிய இடம். ஆனால் அங்கே அதற்கு அனுமதி இல்லை என்கிற போது நாங்கள் தொடர்ந்து இந்த மற்ற அலுவல்களில் கலந்து கொள்வதில் எந்த பொருளும் இல்லை என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
சார், காலையில பேசிக்கிட்டு இருக்கப்ப பிரைம் மினிஸ்டரும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வெளியே எந்திரிச்சு போனாரு. அப்ப கூட மல்லிகார்ஜுன கார்கே அவையை இப்படிதான் மரியாதை செலுத்துவீங்களா அப்படின்னு. ஏன் அவர் என்ன என்ன காரணத்துக்காக பிரைம் மினிஸ்டர் மோடி திடீர்னு வெளியே விட்டு போனாரு?
அவர் திடீர்னு எப்பொழுதுமே அவர் வந்தால் இப்படிதான் ஒரு எப்பொழுதுமே எதிர்கட்சி தலைவர் பேசுகிற வரை இருப்பார். மரபு ரீதியாக அவர் பேசி அடுத்து எதிர்கட்சி தலைவருக்கு அதுக்கு பிறகு யாருடைய பேச்சையும் அவர் கேட்டதே கிடையாது. அவருடைய கேள்வி நேரத்துக்கு கூட வருவதில்லை. இது மாதிரி சம்பிரதாயமான நிகழ்ச்சிகள் இப்போது இது நடைபெற்றது, முன்பு கான்ஸ்டிடியூஷன் டே, இது மாதிரி விவாதங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விவாதத்துக்கு வந்து அவர் பேச வேண்டும் என்றால் அவருக்கு அடுத்து எதிர்கட்சி தலைவர் பேசுவதை மட்டும் அந்த அளவுக்காவது மகிழ்ச்சி அடைய வேண்டும். எதிர்கட்சி தலைவர் பேசுவதை கேட்கிற அளவிற்காவது இன்னும் பெருந்தன்மையோடு இந்த அரசாங்கம் இருக்கிறது என்று அதோடு அவர் போயிடுவார். யார் பேச்சையும் கேட்பதில்லை. வருகிற போது ஒரே வெளியில எழுப்புவது போல கோஷமெல்லாம் எழுப்புவார்கள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருப்போம். நாடாளுமன்றம் அவர்களுடைய மன்றமாக மாறிவிட்டது.
இப்போ மக்களவையிலும் எஸ்ஐஆர் குறித்து இன்னைக்கு காலையில இருந்து பேச அனுமதிக்கலை. அங்க அவை மூன்று தடவை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் அனுமதிக்கல. இப்ப நாடாளுமன்ற அமைச்சர் வந்து ஏதாவது தேதி குறிப்பிடுவாங்களா, இல்லாட்டி அவங்க வேற குறிப்பாக வந்து வந்தே மாதரம் போன்ற விவகாரங்களை பேசுவதற்கு?
வந்தே மாதரத்துக்கு தான் பேச விரும்புகிறார்கள். வந்தே மாதரத்தை பற்றி பேச வேண்டும், பேச தயார். இப்போ யார் நாங்கள் மாட்ட மாட்டேன் முடியாது என்றெல்லாம் சொல்லவில்லை. இன்று காலை எதிர்கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தில் நடந்தபோது இதைத்தான் நாங்கள் முடிவெடுத்தோம். பின்னர் கேள்விப்பட்டது, பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் மூன்று பிரச்சனைகளை முன்வையுங்கள் என்றால், மூன்று பிரச்சனை என்றால் நாங்கள் முதல் எலக்டோரல் ரிஃபார்ம் எஸ்ஐஆர் சொல்லி, இரண்டாவது வேறு ஒன்று, மூன்றாவது அதை எடுத்துக்கொள்வார்கள். உங்கள் கோரிக்கை தான் ஏற்கப்பட்டது என்று. எனவே மூன்றையும் அதுதான் என்பதை அதில் வலியுறுத்தி நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை அடுத்தடுத்து எதிர்கட்சிகள் கூடி பேசி முடிவெடுக்கும்.
சார், ஏற்கனவே இருந்த அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து நேர்மையா செயல்படல, நடுநிலையா செயல்படல அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இப்ப புதிய அவைத்தலைவர் வந்திருக்காரு, துணை குடியரசுத் தலைவர், தமிழ்நாட்டில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு. அவருடைய செயல்பாடுகள் இன்னைக்கு முதல் நாள் எப்படி இருந்துச்சு, என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அவர்கிட்ட இருந்து?
இன்றைக்கு ஒன்றும் பெரிதாக நடைபெறவில்லை. அவருடைய அவருக்கு வாழ்த்து வரவேற்பு கொடுத்ததோடு முடிந்தது.
தொடர்ந்து அவர் அன்றாட அலுவல்களை எடுத்துக்கொண்டார். ஆனால் பேசுவதற்கு நாங்கள் எல்லாம் வாய்ப்பு கேட்டபோது எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்தார். அதே போல அமைச்சரையும் பதில் சொல்ல சொல்லி அவர் directed the ministers to reply. அதெல்லாம் இந்த இன்று வரை நல்லா தான் இருந்தது. பொறுத்திருந்து பார்ப்போம், எல்லாம் நல்லவையாக நல்லபடியாக நடக்கும், ஜனநாயக முறைப்படி நடக்கும் என்று நம்புவோம், எதிர்பார்ப்போம், நடக்கும் நிச்சயமாக.
நாளைக்கும் எழுப்புங்களா இதே பிரச்சனை?
நாங்கள் எல்லாரும் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், கொடுப்போம்.
சார் கடந்த
நாளைக்கும் ஷார்ட் டியூரேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். நாளைக்கு வழக்கம் போல டூ சிக்ஸ் செவன் கொடுப்போம்.
சார் கடந்த கூட்டத்தொடரும் போதும் இதே எஸ்ஐஆர் விவகாரத்தை வச்சு எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டீங்க. இந்த முறையும் அது தொடருது. ஏற்க இதற்கு இடையில வந்து பீகார் பீகாரில் இந்த எஸ்ஐஆர் பணிகள் முடிவடைந்து தேர்தல் முடிவுகளும் வந்துவிட்டன. இது பாஜக பாஜகவுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில அடுத்த பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இவங்க முடிக்க திட்டமிட்டிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது அந்த பீகார் அனுபவம் தான் எல்லோருக்கும் விழிப்புணர்ச்சியை கொடுத்தது. தமிழ்நாட்டில் விழிப்புணர்ச்சியோடு எங்களுடைய கட்சி பணியாற்றி கொண்டிருக்கலாம். ஆனால் தேர்தல் அதிகாரிகள் எங்களுக்கு முதல் பட்டியல் வரும், எல்லோருக்கும் வரும். டிசம்பர் இப்பொழுது நாலாம் தேதி என்பதை பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரை நீட்டித்திருக்கிறார்கள்.
பதினொன்று ம் பதினொன்று செவன் டேஸ்
பதினொன்னா பத்து நாள்ல ஏழு நாட்கள் பதினொன்று வரை நீட்டித்திருக்கிறார்கள்.
பதினொன்று.
பதினொன்று வரை நீட்டித்திருக்கிறார்கள். அதற்கு பின் சேர்த்தல் நீக்கல் என்று வருகிற போது அதுவும் ஒன்று வரும். எல்லோரும் முயற்சி செய்யலாம், என் பெயர் இல்லை, சேருங்கள், இதை எடுக்குங்கள் என்றெல்லாம் சொல்லலாம். அதற்கு பின் ஒரு பட்டியல் வரும். அதற்கு பின்னால் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது.
பிப்ரவரி.
அப்பொழுது அந்த பட்டியல் எந்த முறையில் வரும் என்று தெரியவில்லை. காரணம், Caesar's wife must be above suspicion என்று சொல்வார்கள். தேர்தல் ஆணையம் முறையாக நடக்குமா என்ற சந்தேகத்தை இந்த ஜனநாயக நாட்டில் மக்களுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு வருமா வரும் போல பீகார் நடவடிக்கை அமைந்தது. இப்பொழுதும் பல நேரங்களில் அப்படிதான் நடக்கிறது. பிஎல்ஓக்களுக்கு சரியாக பயிற்சி கொடுக்காமல் பல மாநிலங்களில் அனுப்பப்பட்டிருப்பதாக அவர்கள் ஆங்காங்கே அதற்கு புகார் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தேர்தல் ஆணையம் என்பது இந்த நாட்டின் உச்சக்கட்ட அதிகாரம் படைத்த, சுயாட்சி தன்மை படைத்த, தன்னிச்சையாக சுதந்திரமாக ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல்களை நடத்த வேண்டியவர்கள் இப்படி வாக்காளர் பட்டியலை குளறுபடி செய்வதனுடைய முடிவை பீகாரில் பார்த்த காரணத்தால் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவருடைய மனதிலே ஒரு அச்சம். அதனால்தான் இதை குறித்து நாடாளுமன்றம் எதற்காக? விவாதிப்பதற்காக, கருத்துக்களை சொல்வதற்காக. எதிர்கட்சிகள் குறை சொல்ல சொல்லத்தான் செய்யும். சில நேரங்களில் தங்களுடைய கன்சர்ன்ஸ், கவலைகளை வெளிப்படுத்துவார்கள். அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு. அதை முழுமையாக தட்டி கழித்து விட்டு எங்களுக்கு நாங்கள் நினைத்ததைத்தான் செய்வோம் என்றால் இது ஜனநாயக நாடு என்றுதான் நான் சொல்ல முடியுமே தவிர வேறு வார்த்தைகளை நான் பயன்படுத்த.
மாநிலங்களவையில தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அவைத்தலைவர் இன்னைக்கு முதல் நாளா இன்னைக்கு நடத்தியிருக்கார். நீங்க சொன்னீங்க அவர் இன்னைக்கு சிறப்பா அவருடைய செயல்பாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. கடந்த காலங்களில் வந்து இந்த ஜெகதீப் தன்கர் மேல பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தீங்க. எதிர்க்கட்சிகள் பேச விடுவதில்லை, நேரம் கொடுப்பதில்லை அப்படின்ற பல குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைச்சிருந்தீங்க. நாளையிலிருந்து அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க?
நான் முதலே சொல்லிவிட்டேன். அதாவது இன்றைக்கு எல்லோருக்கும் பேச கேட்டபோது அனுமதி கொடுத்தார், அமைச்சர்களையும் பேச பதில் சொல்ல சொல்லி சொன்னார். வருகின்ற நாட்களில் அப்படியே இருக்கும், இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம், இருக்கும் என்று நம்புகிறோம்.
ஸோ தமிழக எம்பிக்கள் மாநிலங்களவையில் அதிகமாக தமிழ்ல பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
இவர் இருக்கிறார் என்பதற்காக அல்ல, முன்னும் கூட பேசலாம். அதாவது தமிழில் பேசலாம், தெலுங்கில் பேசலாம், வங்காளத்தில் இப்ப வங்காளத்தில் இருக்கிறவர்கள் பேசுவார்கள், பல பேர் தெலுங்கிலே பேசுவார்கள். ஆனால் அதனுடைய மொழிபெயர்ப்பை ஆங்கிலத்தில் வருகிற போது பல பேர் கேட்பதில்லை. அதனாலே ஆங்கிலத்தில் பேசி புரிய வைப்பது மேல், மற்றவர்கள் கவனிப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்று பேசுவதை தவிர, ஏற்கனவே மாநிலங்களவையில் திரு வெங்கையா நாயுடு அவர்கள் இருக்கிற போது இருபத்தி ரெண்டு மொழிகளிலும் பேசலாம் என்ற நிலை வந்துவிட்டது. எப்போது வேண்டுமானால் பேசலாம்.